முதல்ல இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறது தெரியல என் படம்னா கூட ஏதாவது பேச நான் பற்ற பிள்ளை பற்றி என்ன பேசுறது தெரியல ஒரு மாஸ்டர் முடிவு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்து பத்தொம்பதுல எனக்கு கதை சொன்னார் அப்போது பங்கு ஆகுது அப்புறம் நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பைலேருந்து வரும்போது ரெண்டு பேர் ஏதாச்சும் அதை சந்தித்து பேச ஆரம்பித்தோம் ரொம்ப சந்திச்சதுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவங்களுக்கு காமிச்சுட்டு இருந்தேன் அவள் ஃபேமிலி போடலாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவன் பார்த்தார்ல நாகராஜில் எனக்கு வந்து ஒரு பண்ணி கொடுக்கணும் எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படி விட்டு நான் அப்புறம் செட்டில் தான் சொன்னார் உங்கள் பையன் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னால் அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்துருந்தான் எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கும்னு தான் நான் வந்து அது இன்னும் ஞாபகம் ஒரு முறை பதினாலு வயசில் இருக்கும்போது சிம்பாத் படம் ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களும் அவனையும் பழக விட்டேன் அவனே வந்து சொன்னான் அப்ப நான் இன்னும் வளரல என்ன தனியாக விடாது அப்படின்னு அவனே வந்து சொன்னான் இல்லைடா அது பழகிடும் நினைச்சேன் ஏன்னா எங்க அப்பா என்ன அப்படிதான் வளர்த்தாரு அதனால வர ப்ராப்ளம் நினைக்கிறேன் ஸோ இந்த விஷயத்த அவனே ஹேண்டில் பண்ண நினச்சேன் ஸோ அவனும் களை கேட்டான் மாஸ்டர் சொன்னா ரொம்ப பிடிச்சிருந்தாங்க ஆரம்பிச்சது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் எதுவும் படத்த பத்து பேர் சார் பேசிக்கல ஏன்னா நிறையா பொறம்லேருந்து நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறையா பேசியிருக்கோம் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுகிறது வந்து ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக விடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுகிறாங்க சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோட நல்லா நல்லாயிருக்கும் ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பக்துக்கு நான் சொல்கிறேன் ஏன்னா என் தொழில் சினிமாதான் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை எங்குச்சி எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறத வந்து நான் என் தொழில் வழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லி கொடுக்குறதில்ல அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லுவேன் நானும் எனக்கு முன்னாடி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்த நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைங்களாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கூட எனக்கு பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கும் அப்படி ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு வயசுக்கு மேலே அப்படி தான் வச்சுக்கிட்டாங்க ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துட்டே இருக்கிறதுங்க பிள்ளை ஒரு ஸ்டேஜ் மேலே அதுதான் வளர்ந்துட்டு போகணும் தான் நினச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வர்றது மற்ற எந்த விஷயமும் பெற்ற தலைகளில் ஷூட் நடக்கும்போது நான் போல ஒரே ஒரு தான் போனேன் மாஸ்டர் அப்போது ஒரு விருது வாங்கினார் சொன்னாங்க ஆஸ்காருக்கு இங்கேயே ஒரு அந்த சமயத்தில் அவர் வாழ்க்கையில் போனேன் அப்படி தான் ட்ரெயிலியை பார்ப்பேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட குரல்லாம் மாறி இருக்கும் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் நீ என்ஜாய் பண்ணுற இடான்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்னா அவ்வளோதான் அந்த வீடு மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்களை அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் ஒரு அடாப்டபுள் தான் மாற்றக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் உழைச்சிப்பாங்கிற நம்பிக்கை அதனால் எனக்கு எந்த கவலையமும் பயமும் இருந்தது ஸோ அவன் பார்த்துப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாசாக ரொம்ப பிடிக்கும் அப்படி போட்ட நான் சொல்லியிருப்பேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சா இருந்த விட அனல் அரசு மாஸ்டர் வச்சு ஒரு ஃபைட் எடுத்துகிற மூலியமாக எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாக இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அவர் தெரிய பார்க்க நான் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு மற்றபடி இன்னைக்கு வாழ்த்து பேசுகிறவங்க அத்தனைக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப உளமாக வாழ்த்து நீங்கள் அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தவோம் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கலாம் ஸ்டோர் ஒரு பெரிய ஏதோ அரசியல் கட்சி மேடம் சிகிச்சை மாதிரி இருந்தேன் மாஸ்டர் நான் நான் உங்களுக்கு தெரியும் பெரிய டி தேவதக்கும் சரி உங்கள் வீட்டுக்காரருக்கும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து முழுப்பொள்ளையாக பார்த்து அதை வாழ்த்துனது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபாமன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேசுகிறேன் நீங்கள் சேத்தந்தா ப்ரொடியூசன் பேசுகிறான்னு தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்துக்கோனாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் ஆனால் எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் அந்த படத்தில் சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் நான் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்தேன் உங்களோட உங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு உட்கார அபி உட்கார் உட்கார் நான் அவளை குழந்தையிலேருந்து பார்த்துட்ருக்கேன் தருமபுரியில் எனக்கு அக்கா பொண்ணு நடித்தா இப்போ என் கூட வெப் சீரீஸ் நடிக்கிறான் அவளுடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு உங்கள் பேரும் தெரியாதுமா வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லாருக்கும் ஒருத்தர் பிரேகா சார் சிவா சார் உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய மிகப்பெரிய மனமார் நன்றி வந்தவங்களுக்கு நன்றி பாண்டா சார் உங்களுக்கு நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கு நன்றி எனக்கு வேறு என்ன சொல்கிறது தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் முதல்ல அவங்க ஸ்கூலில் சேர்க்கும்போது எனக்கு ஒரு நீ அப்படிங்கிறது இப்போ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தை அந்த உலகத்தில் ஒரு காவிரி துவைக்கும் ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் க்ரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட வாழிலாட்சி நடந்தது அப்போ ஒரு மாதிரி ரொம்ப பல படம்னு இருந்தேன் நான் இப்போ அதோட பழமடங்கு பல படம்னு இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எனக்கு ரொம்ப நன்றி இந்த சொல்லிருக்கேன் இது என்னோட என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவரு பேசுகிறது கொஞ்சம் பூச்சமாக இருக்கும் அது அவளுக்கும் சரி நான் நன்றி சொல்லியிருக்கிறேன் என் மகளுக்கும் சரி Being allowed to now, we'll open up this room. Thanks. Mr. Thank you so much,